ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கோவக்காய் பொரியல், கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஆஃப்டர் புயல் வந்து தோட்டம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புயலுக்கு பின் அமைதின்ற மாதிரி நம்ம மாடி தோட்டம் வந்து என்ன நிலமையில இருக்குது இந்த michaung புயலுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ண போகிறேன். வீட்டில் இருந்த ரேக்கில் இருந்த துணிங்க எல்லாமே நாங்கள் வந்து துவைச்சி காய போட்டிருக்கிறோம். நம்ம தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமான நிலைமையில் இருக்குது. போய் பார்த்துடலாம். நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக madipakkam இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பொருள்லாம் ஓரளவுக்கு எடுத்து வச்சிட்டோம். ஆனால் தோட்டத்தை எடுத்து வைக்க முடியாதே, என்ன பண்ணுறது பாருங்கள். நாங்கள் கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த க்ரீன் கிளாத்தெல்லாம் எல்லாமே வந்து கிழிஞ்சிருச்சு. இதெல்லாமே வந்து மாற்றணும். இப்போ பார்த்திங்கன்னா ஏரியாவே ரொம்ப சைலண்ட்டாக ஆயிடுச்சு. புயலுக்கு அப்புறம் ரொம்பவே தண்ணி எல்லாம் போயிருச்சு. இங்கே ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே இப்போ எல்லாமே துணியெல்லாம் காய போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய தோட்டத்துடைய நிலைமை. செடிங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் அவ்வளோ பெருசாக இல்லை. ஆனால் வந்து இந்த க்ரீன் கிளாத் எல்லாமே பார்த்திங்கன்னா கிழிஞ்சிருச்சு, கிழிச்சு தொங்க விட்டுருச்சு. நம்ம michaung புயல் மொத்தமாக போச்சு. இங்கே பார்த்திங்கன்னா எல்லா சாமான் பொருட்கள் எல்லாம் இருக்கிறது. எங்களுக்கு வந்து கீழ் வீடு மேல் வீடு இருக்கிறதால கீழ் வீட்டில் இருக்க பொருளை எல்லாம் காப்பாற்ற முடியல. ஆனால் வந்து மேல் வீடு இருந்ததால் நாங்கள் தப்பிச்சிட்டோம், எல்லோரும் சேஃபாக இருந்தோம். இந்த michaung புயலில் எவ்வளோ பேர் உயிரிழப்பு எல்லாம் நடந்திருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம ஓரளவுக்கு சேஃபாக இருக்கோம்னு மனசை வந்து தேத்திக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அங்கே ஃபுல்லாகவே தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு. நான் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே வடிஞ்சு நல்லா க்ளீன் ஆகிடுச்சு, தண்ணி எல்லாமே போயிருச்சு. எவ்வளோதான் மழை அடித்தாலும் அடிச்சுக்கோங்கடா, நான் பூப்பேண்டான்னு சொல்லிட்டு இந்த செல்லக்குட்டி ஃப்ளவர்ஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க. இங்கே ஒரு மொட்டு விட்டுருக்காங்க. குறிப்பாக சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா michaung புயல் வந்து இந்த அளவுக்கு தாக்கத்தை வந்து எங்களுக்கு ஏற்பட்டுட்டு போயிருக்கு. இதுதான் எங்கள் வீட்டு அப்டேட், எங்கள் தோட்டத்து அப்டேட். நீங்களாம் சேஃபாக இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன பாதிப்பாயிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.